அம்மா காளியம்மா, அம்மா காளியம்மா, அண்ணனோட வார்த்தை கேளு.
அம்மா மகாளியும்
அம்மா காளியம்மா.
இந்த அண்ணனோட வார்த்தை கேளும்.
மாயவனை நினைத்து பார்க்கக்கூடிய அந்த மாயமாக நின்று சொல்லுகிறான்.
என்ன சொல்லுகிறான்?
அந்த மாயமாக நின்று சொல்லுகிறான். அம்மா காளி உமையவளே, இந்த தாரகாசுரனை அழிப்பவன் என்றால் அவனுக்கு பகலிலும் சாவில்லை,
ஊமையவளே, இரவிலும் சாவும் இல்லை.
அதனாலே சூரியன் உதித்து அந்தி சாயக்கூடிய நேரத்திலே சூரியன் கிழக்கும் மேற்குமாக இருக்கும் அல்லவா?
அப்படி சரிதானே?
அந்த நேரத்திலே அவனுடைய குதிங்காலுடைய கட்ட விரல் கால் விரலை பிடித்து அவனுடைய பிடதி தலை பூமியிலே படுமாறு ஓங்கி அடித்தால்,
பிடித்து ஆமா, பிணந்தி தலைய
அவனுடைய பின்னந்தலையானது பூமியிலே படுமாறு ஓங்கி அடித்தால் இந்த தாரகாசூரனை வதம் முடிக்கலாம் என்று சொல்லக்கூடிய வேலை.
சரி, ஏ அம்மா,
அப்போது இந்த காளியை என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன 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 செய்கிறாள்?
ஓடுகிற அந்த தாரகாசூரனை காலு கட்டவரலை பிடித்தார், பின்னந்தலை பூமியிலே படுமாறு ஓங்கி அடித்தார்.
பிடிக்கிறாள். அப்படியே வீசுகிறாள்.
தாரகாசூரன் அங்கேயே மாண்டு மடிந்தான்.
சரிதான் சரிதான்.
இந்த தாரகாசூரனை கொண்டு இந்த காளி என்ன சுரூபத்தோடு அங்கே ஆடுகிறான் தெரியுமா?
என்ன என்ன சுரத்தோடு ஆடுகிறாள்?
நாலு காலு நாலு கையை நரசிம்ம வடிவத்தோடு
பட்டு போலே நாவலுக்கு பவனம் போலே பண்பத்தோடு ஆடுகிறாள்.
வீரப்பல்லை எடுத்து வைத்து என் நம்பிக்கையால் எப்படி ஆடுகிறான் தெரியுமா?
எப்படி
அங்கே தாண்டவம் புரிந்து வாரா என் காளியம்மா, தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரான் மகாஜியை தாண்டவம் புரிந்து வாரான்.
பத்து விரல் செயல் கொண்டு பவனம் போலே ஆடி வாரா.
பத்து வீர செய்யல் கொண்டு பவனம் போலே ஆடி வாரா.
தாரகால சூரனை தான் அழித்ததொரு ஆணவத்தான்
தார நல்ல சூரனைத்தான் அழைத்த ஒரு ஆணவத்தான்
ஆடு போலே ஆடி வாராள் அம்பிகையால் ஆடி வாரா,
ஆடி வாரா
ஆடி வாரா.
ஆடி வாரா.
ஆதாளி போட்டு வாராள் காளியம்மா போட்டு வாரா.
அப்படி தாண்டவம் புரிந்து வாரான் அம்மை அவள் தாண்டவம் புரிந்து வாரா.
இவள் தாண்டவம் புரிந்து வாரா காளியம்மா, தாண்டவம் புரிந்து வாரா. வீரப்பல்லை எடுத்து வைத்தா விரிசடைய அவுத்துளைத்து
வீரப்பல்லை எடுத்து வைத்தால் வீச்சடையை அவருக்கு உரைத்தார்.
பத்து விரல் செய்யல் போல பவளம் போல ஆடி வாரா.
பத்து போல செய்யழகி பவளம் போல ஆடி வாரா.
அவள் சிங்க நல்ல வாகனத்தில், சிங்க நல்ல வாகனத்தில்,
அம்மை வாகனத்தில்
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 சீறி பாய்ந்து ஆடி வாரா. காளியம்மா ஆடி வாரா.
அம்மை தாண்டவம் புரிந்து வாராள். தில்லை மாகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
அவள் தாண்டவம் புரிந்து வாரா. காளியம்மா தாண்டவம் புரிந்து வாரா. அவன் நாலு காலா நாலு கையா நரசிம்ம வடிவழகா.
நானு காண ஆணுகையா நரசிம்ம வடிவவேலா.
ஆன போல அலறி வாரா, அதாளி போட்டு வாரா.
ஆணை போலே அலறி வாராள் ஆதாளி தான் போட்டு வாரா.
இவன் தாண்டவம் புரிந்து வாரா. ஆதிசக்தி தாண்டவம் புரிந்து வாரா.
அம்மை தாண்டவம் புரிந்து வாராள். அம்மையவள் தாண்டவம் புரிந்து வாரா.
அக்கினியால் கோட்டை போட்டால் ஆதாளி போட்டு வாரா.
அக்கினியில் கோட்டை போட்டால் ஆதாளிதான் போட்டு வாரா.
ஆகார சுரூபத்தோடு தாரகனை அழித்து விட்டு
அங்க ஆரசுருவத்தோடு அம்மையவள் ஏகி வாராள்.
அந்த தில்லை மர காடதிலே, தில்லை மர காட்டதிலே,
அந்த காடதிலே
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 அலற சத்தம் போட்டு வாரா. அம்பிகையால் போட்டு வாரா.
தாண்டவம் புரிந்து வாராள். மகாளிய தாண்டவம் புரிந்து வாராள்.
இவன் தாண்டவம் புரிந்து வாரா. காளியம்மா தாண்டவம் புரிந்து வாரா. அந்த தில்லை மர அடிவாரத்தில் காளியம்மா அமர்ந்த நேரம்
இல்லை வர்ற அடிவாரத்தில் காளியவள் அமர்ந்த நேரம்
காளியம்மா ஆட்டத்தை தான் பார்ப்பதற்கு வருவார்களா?
காளியவள் ஆட்டத்திற்கு பார்ப்பவர்கள் ஏகி வாரா.
அந்த தேவாதி தேவ தேவரெல்லாம் தில்லை வேடம் வருவார்களா?
எல்லா எல்லா தாண்டவம் புரிந்து வாரா. மாகாளியவள் தாண்டவம் புரிந்து வாரா.
இவன் தாண்டவம் புரிந்து வாரா. மாமா
தாண்டவம் புரிந்து வாரா.
நம்பிக்கையால் அவள் தில்லை மர அடிவாரத்தில் அங்கே அமர்ந்ததினால் தில்லை மாகாளி
மகாளி அடிவாரத்தில் மகாளி
நாமம் தனை பெற்று இவளுடைய ஆட்டத்தை நீதான் பார்ப்பதற்கு வருவார்கள்.
ஏட்டு வாகோ
தேவாதி தேவரெல்லாம் வரக்கூடிய வேளையிலே என் தில்லை மாகாளி
எல்லா ஈரே
ஆங்கார சுரூபத்தோடு தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் வாளை அறுத்து போடுவாரா.
எல்லா தேவாதி தேவரெல்லாம்
தேவாதி தேவரெல்லாம்
எடுத்து போடுவாரா.
இந்த தேவர் என்றும்
பரவல்
முனிவர் என்றும் பாராமல் இரத்த வெறி கோலத்தோடு என் அம்பிகை அந்தில்லை காளி பொன்னம்பலம் மேடத்திலே
பரவல் உலகத்தோடு என்னை காளி ஏத்திலே
தில்லையிலே அமர்ந்ததாலே தில்லையில் அமர்ந்ததாலே தில்லை மாகாளி
தானே தானே தில்லையில் அமர்ந்தீனா
அந்த தில்லையிலே அமர்ந்ததாலே
தில்லை மாகாளி என்றோ.
அம்பிகையால் இந்த காளியம்மாள் தாரகா சூரனை அறுத்த ரத்தவர கோழியத்தோடு
கோலத்தோடு
அவளுக்கு இன்னும் ஆங்காரம் குறைய மாட்டேங்குது.
குறைய மாட்டேங்குது அல்லவா?
ஆண்டவன் நம்மளை காளியாக பிறக்க சொல்லிட்டான்.
இருக்கிறான் இருக்கிறான் அல்லவா?
இந்த ஆண்டவன் மீதுள்ள கோபத்தினாலே பார்க்கிற அசுரர்கள் மட்டுமல்ல,
என்ன ஆகிறது? சரியா?
முனிவர்களையும் தவ ரிஷிமார்களையும் எல்லாத்தையும் அடித்துக் கொள்ளுகிறான்.
அடுத்து அப்படியே உதிரமலை கொடுக்கிறான்.
அடித்துக் கொள்ளக்கூடிய வேளையிலே இந்த தில்லை மாகாளி அம்மாள்
அப்படி
தில்லை மரத்திலே இருந்து பார்க்கிறார்.
ஆமா
இரத்தவெறி கோலம் இந்த தில்லை மாகாளிக்கு அப்படியே தனித்து வருகிறது. இந்த தேவாதி தேவர்களெல்லாம் அப்படியே படை சூழ்ந்து நின்று பார்க்கிறார்.
ஆமா.
இப்படி பார்க்கக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய பாடும் புலமையை ஆதரித்து
நம் சபையை நாடி வந்த பூமான் சீமான் புண்ணியவான் யார் என்று சொன்னமானால்
யாரு யாரு
ராமையா கோனார்.
கோனார்.
அவருடைய மகன் வழியாக வந்த முருகன் சரஸ்வதி அவருடைய மகனாக விளங்கும் அரபில் சுந்தரி அவருடைய மகனாக விளங்கும் ரமணா சுமதி அவருடைய பேத்தி
வழி வந்த சரஸ்வதி யாரு யாரு? சரி, ராம பேத்தி
நதீசா.
நபிசாவா? நதி இந்த நதி நம்ம தண்ணி.
ஆமா ஆமா, நதிசா அவர்கள் பாடும் புலமையை ஆதரித்து ஒன்றல்ல இரண்டல்ல 200 ரூபாயே 200 பவுன் காசாக அளித்து தந்திருக்கிறார்கள்.
ஆமா, ஹோட்டல். சரி, இரண்டல்ல. சரி சரி. ஆமா, 200 கோடி.
அவர்கள் குடும்பம் குலம் எடுத்தவர் கொடுத்தவர் செய்கின்ற தொழிலெல்லாம் என் பிள்ளை மகாரியருளாலும் மேன்மையும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு அவர்கள் எடுக்கின்ற தொழில்கள் எல்லாம் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எல்லாம் அருளாலும் ஓஹோன்னு வளரணும்.
அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும்,
அவர்கள் வாழ வேண்டும், வளர
நல்ல பழமுருகு சன்னதி
வனமுருகன் நல்ல சன்னதி போல்
நல்ல எடுத்த வரும் கொடுத்த வரும்
அங்கே போனாலும்
நல்ல பல்ல ஆண்டு காலமாக
வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் ஒரு கோடி வளர வேண்டும் நன்மை இவர்கள் எந்த முகம் போனாலும் எந்த முகம்
சன்னதி போல் போனாலும் போனாலும் ஆண்டவன்
போனாலும் தங்க முகமா வாழ வேண்டும்.
எங்க போனாலும்
நல்ல போனாலும்
வாழ வேண்டும். எந்த இடம் போனாலும் தங்க முகத்தோடு வாழ வாழ வேண்டும் என்று பல்லாண்டு காலம்
என்று கதை கொண்டு வருகிறோம்.
என் பாட்டாங்கர் இசைக்கியம்மனுடைய வாழ்க வளர் என்று வாழ்த்திக் கொண்டு
சரிதான்.
என் அம்பிகையால் தில்லை மாகாளி அம்மா அந்த தில்லைவனை காட்டுக்குள்ளே இருந்தனால் தில்லை மாகாளி என்று பெயர் பெறுகிறார்.
அப்படி பெருகிறான் பெருகிறான் அல்லவா?
தில்லை மாகாளி தில்லை அந்த பொன்னம்பல காட்டுகளை தில்லை மாகாளி என்று பெயரை பெறக்கூடிய வேலை.
வேலை வேலை தன்னில்
அப்போது ஆண்டவனை நினைத்து பார்க்கிறார்.
என்ன என்ன
நாம காளியாக வந்து 12 வருஷம் ஆயிட்டு
வருட காலம் ஆகிறது.
அப்போதுதான் இந்த தில்லை மாகாளிக்கு நம்மளுடைய சுரூபம் தெரிகிறது.
நம்முடைய புதுமை தன்னை இவர்கள் அறிய வேண்டும் அல்லவா?
நாமல் பார்வதியாக இருந்தோம்.
சரிதான்.
ஆண்டவன் கொடுத்த ஒரு சாபத்தினாலே இந்த காளியாக பிறவி செய்தோம்.
அப்படி இருக்கிறோம்.
ஆனால் மறுபடியும் ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று 12 வருட காலம் இந்த தில்லைவன தோப்பிலே எப்படி நிமிர்ந்து வருகிறார் தெரியுமா?
வேண்டும். எப்படி எப்படி ஐயா,
என் அம்பிகையால் காளியம்மா ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி இருக்கிறார்?
அவள் எப்படி தவம் இருக்கிறார் தெரியுமா?
எப்படி
அவள் ஒரு வருடமாச்சு
நல்ல வருடமாகி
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 தில்லைவன தில்லைவன காளியம்மா
நல்ல வருடமாகி
வருடமாகி
அந்த பிள்ளை வேண காடலிலே
இந்த தில்லை நல்ல மாகாளியா அவள் ஆண்டவனை இதனை நினைத்து அருந்தவம் செய்ய போறான்.
அந்த மாகாளியா வீடு செய்ய போறா தோப்புக்குள்ளே
தில்லைவன தோப்புக்குள்ள காளியம்மா அதனை இருந்து ஆண்டவன் சிவனாரை இந்த தவம் செய்துவாரா.
இருந்து நாயாரை செய்திடுவா
அரணே அரணே என்று அரணே நல்ல அரணே என்று அருந்தவம் செய்துவாரா.
என்று அரணே அரணே
அரணே அரணே
அறந்தவோ செய்திடுவார்.
சிவனல்ல
சிவனை என்று
சிவனல்ல மாகாளி சிவன் தவம் செய்துவாரா.
மகாடி செய்து வரா
நல்ல வருடமாச்சு இறையவனை காணவில்லை.
மாச்சு காணலையே.
நல்ல வருடமாச்சு இறையவனை காணவில்லை.
இரண்டு நல்ல வருடமாச்சு இறையவனை காணலையே.
மூன்ற நல்ல வருடமாச்சு முக்கண்டனை காணவில்லை.
மூன்றாம் நல்ல வருடமாச்சு முக்கனை காணலையே.
ஆனா வருடமாச்சு ஆச்சு நாங்க சிவனாரை காணலையே.
மாச்சு மாச்சு நாலு வருடமாச்சு மாச்சு நாளை காணலையே.
ஆச்சு ஆச்சு அவன் நல்ல வருடமாச்சு அரணாரை காணலையே.
ஐந்தாறு வருடமாச்சு அரணறைந்த காணலையே.
ஆறா நல்ல வருடமாச்சு அறம்பொருளை காணலையே.
ஆறாறு வருடமாச்சு அறம் பொருளை காணலையே.
ஏழு வருடமாச்சு ஆச்சு இறையவனை யாருக்கு காணலையே.
மாயாச்சு மாயாச்சு ஏழாம் வருடமாச்சு மாயாச்சு எம்பெருமானை காணலையே.
ஆச்சு ஆச்சு அங்கு எட்டாம் நல்ல
வருடமாச்சு
இறையவனை காணவில்லை.
காணலையே.
ஒன்பதாம் வருடமாச்சு இறையவனை காணவில்லை.
வருடமாச்சு காணலையே.
பத்தாம் நல்ல வருடமாச்சு பரம்பொருளை காணாமல் தில்லை காளியம்மா தில்லைவன காட்டுக்குள்ள 12 வருட காலம், 12 வருட காலம் பாரதவம் செய்ய போறார்.
வருடமாச்சு காணாமல் காளியம்மா காட்டுக்குள்ளே காணோம் காணோம். அவர் 12 வருடக்காரோ
12 வருட காலம்
பாரதமும் செய்திடுவார்.
தில்லை மர அடியிலே இருந்து என் தில்லை மாகாளி அம்மாள் 12 வருடம் ஆண்டவனை நினைத்து
அரணாரை காணலை என்று
அருந்தவம் செய்யக்கூடிய வேளை ஆண்டவன் ஒரு சூட்சமம் செய்கிறான்.
என்ன செய்கிறார்?
நம்மளை பிரிந்து பார்வதி 12 வருஷம் இருக்கிறாளே,
இருக்கிறாளே.
கணவனை பிரிந்து.
12 வருட காலம் இந்த காளி தவம் இருந்து வருகிறார்.
வருகிறான் அல்லவா?
தில்லை மரத்து அடியிலே தில்லைவன காளியாக இருந்து
தில்லை மாகாளியாக இருந்து கொண்டு
இவள் அரும் தவம் செய்து வரக்கூடிய வேலை.
வேலை வேலை தண்ணிலே
ஆண்டவனுக்கு எவ்வளவு ஒரு அகம்பாவம்.
ஆமா, எப்படி?
நம்ம மனைவிதானே, 12 வருஷம் தவம் இருக்கிறார்.
சரிதான், கட்டிய கணவன் தான் என்ற ஒரு மனதில் ஒரு நினைத்தாளா?
அவளுக்கு காட்சி அளிக்காமல் இந்த ஆண்டவன் சிவனார் எங்கே வருகிறார்?
எங்க வருகிறார்?
அதே பொன்னமல காடு தில்லைவன காட்டுக்குள்ளே
அந்த தில்லைவன காட்டுக்குள்ளே
இந்த காளி அம்பாளுக்கு அருள் புரியாமல் அங்கே வாழ்ந்து வரக்கூடிய தவ ரிஷிமார்களுக்கு
சரிதான் ரிஷிமார்களுக்கு
ஆண்டவனாக நினைத்து தவ ரிஷிமார்களும் தவம் இருக்கிறார்.
இருக்கிறான் அல்லவா?
எதற்கு?
என்ன?
ஏன்னா இந்த காளியம்மாள் பொல்லாத தாரகா சூரனை அழித்து விட்டு
அம்சத்தோடு இருக்கிறான் அல்லவா?
இரத்தவர கோலத்தோடு இந்த ரிஷிமார்களையும் அழித்தார் அல்லவா?
தில்லைவன சரிதான்.
நம்மளை காப்பதற்கு ஆண்டவன் சிவனாரால் மட்டும்தான் முடியும். இந்த காளியோட உக்கிரம் இன்னும் குறையவில்லை. சிதம்பரத்துல போய் பார்த்தால் தெரியும் அவளை அப்படியே இன்னும்
அந்த காளியோட அம்சத்திலேயே இருக்கிறார்.
அவளுடைய உக்கிரத்தை குறைப்பதற்கு இன்னும் அவளை குங்குமத்தால தான் அபிஷேகம் செய்து வருகிறார்.
ஆமா, இப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆமா,
இன்னும் காளி அந்த சுரூபத்தோடு சிதம்பரத்தில் அப்படியே இன்னும் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் தில்லையில.
சரிதான். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாக.
இந்த ரிஷிமார்கள் எல்லாம் ஆண்டவா இந்த காளியோட உக்கிரத்தை குறைக்க வேணும் என்று ரிஷிமார்களும் ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கிறார்.
என்ன? சரிதான். இருக்கிறான் அல்லவா?
இந்த காளியம்மாளும் 12 வருஷம் ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கிறார்.
இருக்கிறான்.
இப்படி இருக்கும் தருணத்திலே இந்த ஆண்டவன் சிவபெருமான் காளிக்கு வரமளிக்காமல் என் ஆண்டவன் சிவபெருமான் எங்கே வருகிறான் தெரியுமா?
சரி, அழிக்காமல் எங்கே
அந்த ரிஷிமார்கள் இடமதியில, ரிஷிமார்கள் இடமதியில
இளமதியிலே
ஆண்டவனார் சிவபெருமான் முக்கோடி தேவர்களோடு
சிவபெருமா தேவர்களோடு
காலை நல்ல வாகனத்தில்
வாகனத்தில்
கரை கண்டான் வருகிறானே.
வருகிறாரே
ஆண்டவனான சிவபெருமான்
சிவபெருமா
குண்டு விட்டான் குமடு விட்டான், குண்டு விட்டான் குமடு விட்டான், கொடிய மலை தனை கடந்து
வீட்டா வீட்டா கும்பிட்டாங்க வீட்டா
குண்டு விட்டான் குமடு விட்டான்.
கொடிய மலை தங்கடா
அவர் காலை நல்ல
வாகனத்தில்
கரை கண்டன் வருகிறானே.
வருகிறாரே
பொன்னம்பலம் காக்கை நாடி
பாசை நாடி
சிவபெருமான்
சிவபெருமான்
ரிஷிமார்களை தனை அழைத்து
தனைய வைத்து
வனம்பலம் காட்டை நாடி
நாடி
தவமிருக்கும் ரிஷிமார்களுக்கு வரமதை அளிக்கும் வேளை
மாறுக்கு வேலை
கண்டாலே தில்லை காளி அவள் மாய நல்ல திசையிலே,
தில்லைக்காளி ஈழே
மாய நல்ல திசையிலே தில்லை மாகாளி பார்க்கிறாளே.
ஈழே திசையிலே
மாய நல்ல திசையிலே
தில்லையாளி பார்ப்பாளா.
மாய திசையிலே பார்க்கக்கூடிய வேளை ஆண்டவனான சிவனார் 12 வருடம் நம்ம தவம் இருக்கிறோமே,
அப்படி இருக்கின்றோமே.
நமக்கு வரமளிக்காமல் இந்த தவ
அப்படி
ரிஷிமார்களுக்கு வரமளிக்க சென்றான் என்று என்ன காளிமார்கள் எப்படி மறுபடியும் சுரூபத்தை எப்படி எடுக்கிறாள் தெரியுமா?
என்று எப்படி எப்படி வருகிறான்?
அவள் ஆங்கார சுரூபத்தோடு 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 தில்லை நல்ல மகாளியா, தில்லை நல்ல மகாளியா, மகாளியா
தோடு மகாலியா ஆங்கார உருவத்தோடு உருவத்தோடு
சுரூபத்தோடு
தில்லை நல்ல மகளியா மகாலியா.
தில்லை நல்ல மகாளியா, மகாளியா. ஏ ஆண்டவனே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
நான் 12 வருட காலம்
நான் 12 வருட காலம்
தவமதே இருந்தேன் ஐயா,
தாமதைத்தான் இருந்தேனையா.
வரமதை அளிக்காமல்
அவள்
அளிக்காமல்
அழிக்காமல்
ரிஷிக்கு வரமளித்தீரே ஐயா, அளித்தீர்களே.
அழிக்காமலே அழிக்காமலே அந்த ரிஷியவருக்கு அழைத்தீர்களே ஐயா, அழைத்தீர்களே.
காளி தில்லை மகாளியே, ஆண்டவ பகவானே,
ஏ பரம்பொருளே,
12 வருஷம் தவம் இருந்தும் எனக்கு வரம் அளிக்காமல் இந்த ரிஷிமார்களுக்காக வந்து காட்சி அளிக்கிறீர்கள் என்று இந்த தில்லை மாகாளி மறுபடியும் சக்தி பெரியவனா சிவன் பெரியவனா என்று
என்று ஆங்கார சத்தம் எழுப்புகிறாள்.
ஆங்கார சத்தமிடுகிறானே ஆண்டவா பகவானே,
ஏ பரம்பொருளை தில்லை தாண்டவா,
சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை.
இல்லை இல்லை அம்மா.
உங்களுடைய மனைவி காளி சுரூபம் எடுத்து வந்தேன் அல்லவா, எனக்கு வரவழைக்காமல் இந்த தவ ரிஷிமார்களுக்காக வரவழைத்தேன்
சரிதான். என்று தான் கோபம் கொண்டு
என்று மறுபடியும் சக்தி இல்லாமல் சிவன் ஒருபோதும் தனித்து ஆள முடியாது.
முடியாது முடியாது அல்லவா?
சிவன் இல்லாமல் மறுபடியும் சக்தி எதுவோ தனித்து ஆள முடியுமா?
முடியாத காரியம் அல்லவா
சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை என்று கோபம் வரக்கூடிய வேலை காளி சொல்லுகிறார்.
என்று என்று என்ன உரைக்கிறார்?
சக்தி தான் இந்த பூ உலகில் பெரியவள், அதனாலே ஆண்டவன் நீர் பெரியவரா இல்லை நான் பெரியவளா
பெரியவள் என்று சோதனை செய்ய வேண்டும் என்று
என்று மறுபடியும் ஒரு போட்டிக்களம் நடத்துவோம்.
எப்படி எப்படி நடத்துகிறார்?
இரண்டு பேர்களுக்கும் திரு நடனம் வைப்போம்.
ஓஹோ, திரு நாட்டியம் இந்த மாதிரி. ஆமா
ஏன்னா நாட்டியத்திலே பெண்கள் பெயர் பெற்றவர்கள் அல்லவா?
ஆமா, ஆனா கூட்டத்துல பேர் படம்னா அதுக்கு ஒரு நாட்டியம் வேணும்ல.
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ஆரியவாணி, கல்யாணவாணி, ஆரவல்லி, சூரவல்லி, இவர்களெல்லாம் பெண்கள் அல்லவா?
ஆமா ஆமா, அதே போல சரிதான்.
நாட்டியத்தில பெயர் பெற்றவர்கள் அல்லவா?
அப்படி பகவான்
அதனாலே ஆண்டவா, நான் ஆடக்கூடிய ஆட்டத்தை நீங்களும் ஆடி
ஆடினீர்களானால்
நான் இருக்கக்கூடிய அந்த சிங்க வாகனத்தை நீர் உங்கள் காலால் ஓவியமாக வரைய வேண்டும்.
ஓஹோ, ஓவியத்திலேயே அப்படி வரைஞ்சிடணும்.
நான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிங்கத்தை
உங்கள் நடனத்திலேயே அப்படி ஓவியமாக வரைய வேண்டும்.
உங்கள் காலாலே அந்த ஓவியத்தை வரைய வேண்டும்.
சரிதான், வேண்டும் அல்லவா?
அதற்கு இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம், இந்த தேவாதி தேவர்கள் மூவர்கள் எல்லாம் சாட்சி.
அப்படி
நான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சிங்க வாகனத்தை நாட்டியத்தால் கால்களால் வரைய வேண்டும்.
வேண்டும் வேண்டும் ஐயா.
யாருடைய ஓவியம் பெரியது என்று அப்போது தெரியும் என்று இந்த காளி ஆங்காரமாக சொல்கிறார் அல்லவா?
சரிதான். உரைக்கிறான் அல்லவா?
அப்போது இந்த காளியானவள் தாண்டவம் ஆடி வருகிறாள்.
எப்படி?
தாண்டவமா ஆங்காரமா ஆடுகிறார்.
ஆமா, ஆடுகிறான் ஆடுகிறான்.
சிவனை வெற்றி பெற வேண்டும்.
சபையிலே வந்து சபையருக்கு வணக்கம் தெரிவித்து
சக்திதான் இந்த பூ உலகில் பெரியவள் என்று
என்று
சிங்க வாகனத்தை என் அம்பிகையால் காலால் வரையக்கூடிய வேளையிலே
வேளையிலே
என் அம்பிகையால் எப்படி ஆடி வருகிறார்?
எப்படி
அவள் தாண்டவம் ஆடி வரக்கூடிய வேளையிலே ஆண்டவன் எப்படி ஆடி வருகிறான்?
எப்படி
அவன் மிகுந்த நல்ல ஆட்டத்தோடு விகிட தாண்டவம் புரிந்து வாரா.
தோடு
ஆண்டவன சிவனாரு விகிட தாண்டவமோ. ஆண்டவன் சிவனார் விகட தாண்டவம் புரிந்து வருகிறார்.
வருகிறான் வருகிறான்.
விகடம் என்றால் என்ன?
என்ன என்ன?
சிரிப்பு, புன்னகை, ஒரு கோமாளித்தனம்,
ஆமா, புன்னகை. ஆமா, ஒரு மகிழ்ச்சி, ஒரு கூட்டத்திலே ஒரு ஆனந்தம்.
ஒரு ஆனந்தம், ஒரு கோமாளித்தனம்.
ஆமா, மகிழ்ச்சி வேணும்ல.
ஒரு சர்க்கஸ் பார்க்க போனோம்னா
என்ன?
அதுல பப்புனுக்கு தான் நல்ல பேர்.
ஆமா, உண்மைதான். ஏன்னா கூட்டத்தை ரசிக்க வைக்கிறவனே அவன் தானே.
எல்லாரும் பெரிய பெரிய கயிற்றுல தொங்குவாங்க, தீக்குள்ள பாய்வாங்க, சாகசம்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, சாகசம்லாம் பண்ணுவாங்க. ஆமா, அவன் கேளுக்கு
ஆனா அந்த கூட்டத்தை களை கட்ட வைப்பது வந்து அந்த கோமாளி கையில தான் இருக்கு.
பப்புன் கையில தான் இருக்கு.
ஜோக்கர் சீட்டு விளையாட்டு விளையாடுறவங்களா ஜோக்கர் வந்தாதான் அடி.
ஆமா, சரிதான். உண்மை.
அதை போல என் ஆண்டவன் சிவனார் இவர் தாண்டவம் புரிந்து வருகிறார். காளி ஆண்டவனான சிவபெருமான் விகடதாண்டவம் ஆடி வருகிறார்.
வருகிறான் வருகிறானே, எப்படி வருகிறான்?
விகடதாண்டம் ஆட சொல்ல கோமாளி தனமா ஆடக்கூடிய வேளையிலே என் ஆண்டவன் சிவனாருடைய காதில் உள்ள குண்டலம் அருந்து கீழே விழுகிறது.
வேலை தண்ணிலே விழுகிறதல்லவா?
விழக்கூடிய வேளையிலே ஆண்டவன் சிவனார் அதை வலது காலாலே அப்படியே எடுத்து கைப்படாமல் ஆண்டவனுடைய காதிலே மாட்டுகிறார்.
அப்படியே எடுக்கிறான். ஓஹோ, சபைக்கு தெரியாம மாட்டுகிறான்.
சபையிலே இருந்து மாட்டுகிறார்.
சரிதான்.
அதை போல பார்வதியும் செய்ய வேண்டும்.
ஓ, வேண்டும்.
காளியாக நிற்கிறாளே, இந்த காளியும் செய்ய வேண்டும்.
சரிதானே? சரிதான்.
இவர் எவ்வளவுதான் ஆங்கார சுரூபத்தோடு தாண்டவம் புரிந்து வந்தாலும் சபையில் கூடியிருக்க எல்லா ஆண்மக்கள்,
விருந்து வந்தாலும் ஆமா, எல்லோரும் இருக்கிறாங்க.
அந்த ஆண்மக்கள் முன்னாலே இவள் காலை தூக்கி ஆட முடியுமா?
காலத்துக்கும்
அப்போதுதான் இவருடைய பெண்மையை அறிந்தார்.
உணர்கிறான்.
இவர் என்னதான் காளி சுரூபம் ஆங்கார சுரூபத்தோடு இருந்தாலும்
இருந்த போதிலும்
சிவன் ஆடிய ஆட்டத்தை அங்கு ஆட முடியவில்லை.
முடியல முடியல.
காலை தூக்கி ஆடக்கூடிய வேளையிலே இந்த காளி அவருடைய பெண்மையை உணர்ந்தார்.
அப்பொழுதுதான் உணர்கிறான்.
ஏன்னா பெண்கள் இப்போ எவ்வளவுதான் ஆண்கள் செய்யற எல்லா வேலையும் பெண்களும் செய்கிறார்.
நம்ம போடுற ட்ரெஸ்
ஆண்களுக்கு நிகரா பெண்களும் வேலையை எல்லா வேலைகளையும் செய்கிறார்.
ஆமா, எல்லாத்துலயும் வந்துட்டாங்க.
ஆமா, எல்லாத்துலயும் வந்து விட்டா.
ஆமா,
ஆனா எல்லாத்துலயும் நிகர் செலுத்த முடியாதுல்ல,
என்ன?
கண்டிப்பா இருக்குல்ல. அதை போல இந்த காளியம்மாள் தன்னுடைய பெண்மையை நினைக்கக்கூடிய வேளையில ஆண்டவன் அங்கே வெற்றி பெறுகிறார்.
வேலை தண்ணிலே சரிதான்.
வெற்றி பெற்றால் என்ன சபதம் எடுத்திருக்கிறார்?
என்ன என்ன நடக்கிறான்?
இந்த தில்லையிலே யார் வெற்றி பெறுகிறாளோ அங்கே ஒண்ணு சிவன் இருக்கணும், இல்ல காளி இருக்க வேணும்.
ஆமா, என்று ஒரு இருக்குல்ல.
அந்த ஊரை விட்டு ஒண்ணு சிவன் போகணும், இல்ல காளி போகணும்.
ஆமா, போகணும்.
அதனாலே ஆண்டவன் வெற்றி பெறக்கூடிய வேளையிலேயே இந்த காளி அந்த தில்லையை விட்டு ஊருக்கு வெளியில போய் தில்லை மாகாளியா அமர்ந்துட்டா.
வேலை தண்ணிலே சரி.
தில்லை மாகாளியை அமர்ந்த உடனே ஆண்டவன் மறுபெயர் கொடுக்கிறான்.
எப்படி எப்படி?
எம்மா காளி, நீ என்னதான் அற்ற காளியாக நீ அங்கார சுரூபத்தோடு இருந்தாலும் நீ பெண்மையை உணர்ந்த பத்தியா, அங்கே நீ சிவகாமியாகவும் சிதம்பர நயினாராகவும் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த சிதம்பரம்.
அப்படி ஓஹோ. அந்த சிதம்பரம்.
அந்த சிதம்பரத்திலே தில்லை மாகாளியாக நீ போவா என்று ஒரு பேர் நாமம் கொடுக்கிறார்.
கொடுக்கிறான்
இந்த தில்லை மாகாளிக்கு நீ தில்லை ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, எல்லையில போய் அமர் என்று சொல்ல வேளையில இவள் தில்லையிலே அமர்ந்ததினால் தில்லை மாகாளி என்றும், எல்லையிலே அமர்ந்ததினால் எல்லை காளியம்மாள் என்றும் பேர்.
ஓஹோ. வேலை தண்ணிலே என்றும், என்று பெயர் நாமம் பெறுகிறாள்.
இங்கு பேரை பெறக்கூடிய வேளையிலே இந்த எல்லை மாகாளி போய் சும்மா அமரலாமா?
எப்படி
போய் இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அல்லவா?
பேரு புகழ் வேணுமில்ல.
எல்லையிலே அமரக்கூடிய வேளையிலே அவளுக்கு கோட்டை போட வேணும் அல்லவா?
எப்படி?
போய் சும்மா உட்கார முடியுமா?
சரிதான்.
ஒரு கோயிலை கட்டணும், அது கும்பாபிஷேகம் நடத்தணும், அதுக்கு கையெடுத்து வணங்குற மக்களுக்கு நல்ல அருள் பாலித்து கொடுக்க வேணும்.
ஆமா, அதுக்கு கூட்டத்தை கூடணும், அப்படி
ஆண்டவன் சொல்லுகிறான், நீ எல்லையிலே போய் அமர்ந்ததினால் எல்லை காளி என்றும், தில்லையிலே அமர்ந்ததினால் தில்லை மாகாளி என்றும் பெயரை கொடுக்கக்கூடிய வேளையிலே இந்த தில்லை மாகாளிக்கு யார் கோட்டை போடு வருகிறார் தெரியுமா?
என்றும் வேலைகளிலே
அந்த சோழமுடி ராஜ
யாரு? மன்னன்
சோழமுடி ராஜமன்னன் சோழமுடி மண்ணை அடைந்தார்.
ராஜமன்னன் மன்னனைத்தான்
தில்லை மாகாளிக்கு சிதம்பரம் ஊரதியில கோட்டை அதை போடுகிறார்.
மகாடி என்று உலகிலே
நாலு சுத்து கோட்டை போட்டு, நாலு சுத்து கோட்டை போட்டு நடுவடிக்கு சேகரம் அமைத்தார்.
ஓட்டு ஓட்டு நான்கு கோட்டை போட்டு கோட்டை போட்டு
நடுவே சேகரம் அமைத்தானே. இந்த தில்லை மாகாளி
மகா என்று
கோட்டை இதனை போட்டார்.
போட்டா
12 தெருக்கள் அமைத்து தானத்தாரும் தனத்தாரும் கப்புரு சிக்கலக்கர்கள் எல்லாம் தேரோட்டம் திருவிழாவும் நடத்திருக்கும் வேளையிலே அவள் தில்லையிலே அமர்ந்ததாலே,
அமைத்து தாரோ கலகரடா லாலோ வேலையிலே தாரே
தில்லையிலே அமர்ந்ததாலே
தாரே.
தில்லை.